கோபி சுதாகர் இந்நேரத்துக்கு எப்படி புலம்பிக்கிட்டு இருப்பாங்க? என்னை அடிச்சுட்டேன்னு பெருசாக வெளியில் பீத்திக்காத பெரிய மனுஷனாயா நீ? பிக்காளி பயல. என்னைய ரோட்டில் போகிற வரவனை அடிப்பேன். கலந்தவனை விட்டு விட்டு கண்டென்ட் பண்ணவனை போய் கமிஷனரோட கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குற. அதுவும் சென்னை கமிஷனர் இல்லை, உள்ளூராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் பேசலாம். வெளியூர் கமிஷனர் சிக்கியிருந்தாங்க, அவங்க மட்டும் விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, விசாரணை படத்தில் வருவாங்க இல்லை, அதே மாதிரியே நிலைமை ஆயிருக்கு. ரெண்டு பேரும் கோர்ட்டில் புலம்புற நிலைமை ஆகிருக்கும். இப்போ நாம் என்ன தப்பு பண்ணால் லட்டு உருட்டுற கான்ட்ராக்ட் எதுவும் நம்ம எடுத்தோமா, இல்லை அங்கே இது தேவஸ்தான போர்டில் இந்த யாரையாவது அந்த கமிட்டியில் கனெக்ட் பண்ணி காரியத்தை முடித்தோமா, இல்லை நெய் சப்ளை பண்ணுற கான்ட்ராக்டர் தான் நம்ம எடுத்தோமா? கலந்தாங்க, கொடுத்தாங்க, தின்னாங்க. நாம் அது கூட பண்ணலையே. இதில் நம்ம பார்ட்டிசிபேஷன் எதுவுமே இல்லையே. புலம்பு வாயெல்லாம் மாட்டோம். இப்போ அவன் வீடியோ போட்டாங்க, ரிப்போர்ட் அடித்தாங்க, வீடியோவையும் தூக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி அவங்களே அவங்க ட்விட்டர் பேஜில் மன்னிப்பு, அதை வருத்தம் தெரிவித்தாலும் அதுக்கு பேர் மன்னிப்பு தான். மனசு புண்பட்டு இருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க அவங்க சொல்லிட்டாங்க. பட் இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கேஸை ஃபைல் பண்ணுறதுக்காக கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாங்க. மனசை புண்படுத்திட்டாங்க. இவங்க மேலே வழக்க போட்டு தான் வெங்கடாஜலபதியை நீங்கள் சுத்தப்படுத்தணும் இல்லையா? இல்லைப்பா கேட்குறோம், நீங்கள் சண்டை செய்ய வேண்டியது இங்கே இல்லை, நியாயமாக அங்கே. இவங்க வெறும் ப்ரெஸ் மீட்டு அறிக்கை இதைத்தான் பண்ணுறாங்களே தவிர ஆக்ஷன் எதுவுமே இல்லை. அவங்க போட்ட வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, நடந்ததைத்தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிற, லட்டு பிரசாதம் உருட்டினதுனால அந்த லட்டு அந்த கோயிலை அந்த இது அந்த இடத்த கோமியத்தை எல்லாம் தெளித்து புனிதப்படுத்திட்டீங்க. வாங்கி தின்னவங்க அத்தனை பேரும் கோமியத்தை குடிக்க சொல்றீங்களா? தப்பாலாம் நான் பேசலை, உள்ளதை கேட்குறேன். பண்ண இடம் தீட்டுனா உள்ளே போன இடமும் தீட்டு தானே. உள்ளே போனதெல்லாம் தீட்டுக்கு இல்லை. அவங்களுக்குலாம் இப்போ என்ன பதில்? அவங்க பண்ணதில் என்ன தப்பு? அங்கேயுமே அப்போ பவன் கல்யாண் பண்ணுறான்ல, நான் வரதா இருக்க போகிறேன், இது என்னடா அநியாயமாக இருக்குது, இப்பெல்லாம் சந்தேகம் இல்லை சொல்கிறான்ல, அவன் சொன்னது 100% ரைட்டு. அத்தனை பேருக்கும் இருக்கிற சந்தேகம், அத்தனை பேருக்கும் இருக்கிற சந்தேகம். அவங்கள அடித்து அவங்க தான் மன்னிப்பு ஆல்ரெடி கேட்டாங்க. மறுபடியும் எச் ராஜாட்ட வந்து மன்னிப்பு கேட்டால் தான் ஏழுமலையான் ஏற்றுக்குவாரா? இல்லைப்பா கேட்குற, ஏழுமலையானுக்கு எச் ராஜா என்ன ஏஜெண்டா என்ன? இல்லை வேறு சனாதன தர்மத்தை எப்படி காக்க போறிய? முதல்ல அது உங்களுக்கு புண்பட்டுருச்சு, அவங்க பேசுனது அந்த மனசு புண்பட்டு போச்சு. சரி, அந்த வீடியோவில் ஒரு வார்த்தை ஒன்று உண்டு, அது ரியலாக ஒரு மாமி சொன்ன வார்த்தை. என்னன்னா, பல பேர் கைப்பட்டு அந்த லட்டு வருது, அப்போ நாங்களும் என்ன கை இல்லாமல் தெரியவா?
இப்போ பல பேர் ஈர்த்து ஏழுமலையான் வந்து எட்ட போயிடுவாரா என்ன? நாங்களாம் கிட்ட வந்தா ஏழுமலையான் எங்களை ஏற்றுக்க மாட்டாரா? புரியல. ஏழுமலையானே ஏற்றுக்கிறப்ப அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன கேடு வந்தது? அப்படி பார்த்தா அவன் ஒரு பேச்சு சொல்கிற பல பேர் கையில் பட்டு வந்ததுனால அந்த லட்டு தீட்டு. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளும் எவன் கையும் படாமல் வருதா என்ன? ஒவ்வொரு பொருளும் திங்கிற பொருள்லேருந்து மேலே போகிற ட்ரெஸ்ஸுலேருந்து கட்டுற ஷூ, இருக்கிற வீடு, படுகிற கட்டுலேருந்து எல்லாமே வந்து உங்கள் வாவா வந்து தயார் பண்ணி உங்களுக்காக கொடுக்க. ஒரு தடவை தொட்ட பொருள் இன்னொரு தடவை நீங்கள் தொட மாட்டீங்களா? ஏழு இப்போ அங்கே நல்லா கேட்டுங்க, இதுக்கும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. வெளியில் இருக்கிறவங்க நக்கல் பண்ணுறாங்க, நையாண்டி பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. மனசு வருத்தம் தான் கலந்துருந்தா. ஏன்னா சுத்த பத்தமாக அத்தனை பேர் இருக்கிறவங்க தான். கலந்துட்டாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? ஒரு விஷயம் வெளியில் வருது, இதை நீங்கள் வந்து சீண்டாதீங்க, இதை செய்யாதீங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிற, மாட்டுக்கறி சாப்பிட்றவனை அடித்து கொள்றப்ப ஏன்டா அடித்து கொள்றீங்கன்னு இங்கே எவனாச்சும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? அது வரைக்கும் ஒருத்தன் உசுரை அடித்து கொள்றப்ப வராத பாவம் அந்த லட்டுல கலந்துருக்குன்னு ஒருத்தன் பேசுனதுனால வந்துருதா என்ன? இதையே உங்களால் ஏற்றுக்க முடியல. கலந்துருக்கிறதையே குடும்பத்தோடு அடித்து உள்ளே போய் அவன் கண்ணு முன்னாடி பிரித்து மேயிறோம்ல. ஒருத்தன் பசுமாட்டை கடத்திட்டு போனாலும் போய் சுட்டாங்க துரத்தி. அவங்கள போயிட்டு ஏதாவது கேட்குறீங்களா? அதையெல்லாம் ஏதாச்சும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுமோ எல்லாம் அந்த ஏழுமலையானுக்கு தான் வெளிச்சம், வேறு எதுவும்.